Yarl Samayal அன்பு உள்ளங்களுக்கு இனிய இந்நேர வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பச்சை பாவக்காய் வச்சு ஒரு பிரட்டல் கறி செய்ய போகிறோம். வாங்கோ, கசப்பில்லாமல் எப்படி செய்கிறான்னு பார்ப்போம். இதுதான் பச்சை பாவக்காய். இந்த பாவக்காய் தான் கசப்பில்லாமல் நாங்கள் காய்ச்ச போகிறோம். இதை இப்படி வெட்டி வச்சிருக்கிறோம். நீங்கள் விரும்பின வடிவு சின்ன சின்ன சதுரமாக வெட்டலாம். இது நீளமாக வெட்டி வச்சிருக்கிறோம். பச்சை மிளகாய், தக்காளி பழம், புளி, வெங்காயம், உப்பு, வெந்தயம், கடுகு, பெருஞ்சீரகம். எப்படி செய்வாருன்னு பார்ப்போம் வாங்கோ. புளியை தண்ணிக்குள்ள ஊற போடுவோம். எல்லாத்தையும் நாங்கள் ஒன்றா போட போகிறோம். இப்போ பச்சை மிளகாய், வெங்காயம், பச்சை மிளகாய் இவ்வளோ தேவையில்லை, அதை வைப்போம். வெங்காயம் எல்லாம் ஒன்றா போட போகிறேன். உப்பு இவ்வளோ போட்டோம். இதோட நாங்கள் மிளகாய்த்தூளையும் போட போகிறோம். இதுக்கு கணக்க மிளகாய்த்தூள் தேவையில்லை. இதுவும் பக்க கறி என்றபடியாக இதுக்கு அவ்வளோ தேவையில்லை. உங்களோட உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. இப்போ இந்த புளியையும் கரைச்சி அதில் விட போகிறோம். 2-3 தண்ணியில் கரைச்சி அந்த புளியை விடுங்கோ. ரெண்டாம் புளியையும் விடுவோம். தும்பு இதோட ஒன்றும் போக விடாமல் செய்யுங்கோ. நாங்கள் இதை நல்லா பிசைஞ்சு ஒரு 15-20 நிமிஷமாவது நாங்கள் வைக்கணும். நல்லா பழங்கள் இதுகள் தக்காளி பழமெல்லாம் கறியை தக்கணும். இதை பிணையுங்கோ. இது நீங்கள் பிசைய பிசைய தண்ணி வரும். இதில் இப்படியே நீங்கள் செய்தீங்கன்னா இதில் எந்த விதமான கசப்பும் உங்களுக்கு தெரியாது. இதை இப்படியே ஒரு 15-20 நிமிஷம், அரை மணிக்கு குறைஞ்சது அரை மணி நேரமாவது நீங்கள் இப்படி பிணைஞ்சு வச்சிங்கன்னா எல்லாம் சுவரி போய் இருக்கும். புளி உப்பு எல்லாமே இதில் சேர்ந்து நல்லா இருக்கும். இப்படியே வையுங்க. வச்சா பிறகு நாங்கள் 15 நிமிஷம் போன பிறகு நாங்கள் அடுப்பை மூட்டுவோம். சந்து வாங்கோ. இப்போ அரை மணித்தியாலம் ஆச்சுது. நல்லா பிணைஞ்சு இந்த மட்டத்துக்கு நீங்கள் புளி தனியாக கரைச்சி கரைச்சி விடுங்கோ. இப்போ தக்காளி பழமெல்லாம் நல்லா கறியை தக்கணும் அமைச்சு பிசைஞ்சாச்சுது. பாருங்க, எல்லாமே இதில் இருக்குது. இப்போ நீங்கள் சோறு காய்ச்ச முதல் இதை இந்த கறியண்டா இதை செய்து வச்சுட்டு பேந்து சோத்தை அடுப்பில் போடுங்கோ. இப்போ நாங்கள் அடுப்பை பற்ற வைப்போம். இப்போ எண்ணெய் நல்லெண்ணெய், நாங்கள் சமைக்கிற நல்லெண்ணெயை விட்டு நாங்கள் அது காணாது.
நல்லெண்ணெயை உங்களுக்கு நீங்கள் சமைக்கிற எண்ணெயை விடுங்கோ. எண்ணெய் கொதிச்சிட்டுது. கடுகு போட போகிறேன். கடுகும் போட்டு கொஞ்சம் பெருஞ்சீரகமும் போடுங்கோ. வெந்தயமும் கொஞ்சம் போடுங்கோ. இதுக்கு ஒரு சொட்டு பாலும் விடையில்லை. இனி நாங்கள் இதுக்குள்ள எல்லாம் படித்து சத்தம் கேட்குது. இப்போ நாங்கள் இதுக்குள்ள இதை போட்டு கிளறி போட்டு மூடி விடுறது தான். இந்த பாவக்காயை கடையில் கண்டாலே வேண்டாயினா கைக்கு மட்டும் வெள்ளை பாவக்காய் தான் வேண்டி காய்ச்சி வேணும். நாங்கள் ஏற்கனவே வெள்ளை பாவக்காய் வச்சு போட்டு நாங்கள் இது பச்சை பாவக்காய். நீங்கள் ஒரு நாளைக்கு காய்ச்சி பாருங்க இந்த மாதிரி இருக்காண்டு. இது ஒரு மேசக்கரண்டி எண்ணெய் விட்டீங்கன்னா காணும் இருக்குது. இதை மூடி விடுறோங்க அப்படியே. நாங்கள் இதை மூடினதுக்கு திறக்க இல்லை, ஒரு திறந்து மூடி விடுவோம், கிளறி விடுவோம். ஒருக்கா கிளறி விடுவோம். பாவக்காய் அவிய கொஞ்சம் நேரம் செல்லும். மூடி விடுவோம். தண்ணி விடுவோம். வாங்கோ திறந்து பார்ப்போம். இப்போ ஒரு கிளறி போட்டு நாங்கள் மெல்லிய நெருப்பில் விட போகிறோம். பாவக்காய் அவிஞ்சிட்டோன்னு இப்போ உங்களுக்கு விருப்பம் இந்த பதத்துலேயும் இறக்கலாம். இதுக்கு பால் ஒரு கொஞ்சமுமே தேவையில்லை. இப்போ நாங்கள் பாவக்காய் அவிஞ்சிட்டோன்னு பார்ப்போம். அப்போ பாவக்காய் அவிஞ்சிட்டுது. இப்போ ஒரு 5 நிமிஷம் நாங்கள் மெல்லிய நெருப்பில் விட்டால் காணும். அவியாட்டி கொஞ்சம் கூட நேரம் விடணும். அப்போ நாங்கள் 5 நிமிஷம் விடுவோம். கொஞ்சம் வெந்தயத்தை தூவி விடுவோம். வெந்தயம் ஒரு வாசம் அடிக்கும். அப்படின்னு நல்ல மெல்லிய நெருப்பில் விடுங்கோ. நல்ல மெல்லிய நெருப்பில் இப்போ 5 நிமிஷம் விட்டுட்டோம். நாங்கள் இதை இப்படியே மூடி போட்டு துறக்க வேண்டாம். அடுப்பை நிப்பாட்டி விடுவோம். அதுலேயும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே சூடு அடங்கு மட்டும் அப்படியே இருக்கட்டும். வாங்கோ பத்து நல்லா சூடாக ஆறிட்டுது துறப்பம்.
புரட்டி விடுவோம் இருக்கா. இது நீங்கள் சோத்தை போட்டுட்டு இதில் ஒவ்வொரு துண்டி எடுத்து சும்மா கையில் கடித்து கடித்து சாப்பிடவே இந்த அச்சாறு அதுகள் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஊறுகாய் அச்சாறு மாதிரி புளியும் எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு ருசியாக இருக்கும். இதுக்குள்ளே கருவேப்பிலை போடலை நான். நீங்கள் கட்டாயம் கருவேப்பிலை போடணும். போட்டால் தான் வாசமாக இருக்கும் உங்களுக்கு. இதே மாதிரி செய்து பார்த்துட்டு சொல்லுங்க என்ன மாதிரி வந்தேன்ட்டு.